தூய ஜோன் ஆஃப் ஆர்க் பதினைந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு இடையே கடும் போர் நடந்து கொண்டிருந்த காலம் அது. இங்கிலாந்து பிரான்சின் பல பகுதிகளை கைப்பற்றியது. பிரான்ஸ் அரசனான ஏழாவது சார்லஸ் அதிகாரங்கள் எதுவுமற்ற பொம்மையாக இருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டான். இத்தகைய சூழ்நிலையில் பிரான்ஸ் தேசத்தில் தோம் ரிமி என்ற சிறிய கிராமத்தில் எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவள்தான் நம் புனிதை ஜோன். இவள் தனது தாய்நாடான பிரான்ஸ் இங்கிலாந்திடம் அடிமைப்பட்டு கிடப்பதை பற்றி தன் தந்தையின் மூலம் அறிந்திருந்தாள். எப்பாடுபட்டாவது தாய்நாட்டை அந்நிய ஆதிக்கத்தில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்ற விருப்பம் இவளுக்கு தோன்றியது. நாளடைவில் இந்த விருப்பம் தீவிரமானது. தாய் நாட்டை காக்கவே நீ பிறவி எடுத்திருக்கிறாய், அதற்கான முயற்சியில் உடனே ஈடுபடு என்ற பொருளில் காட்சிகளும் குரல்களும் அடிக்கடி தனக்குள் தோன்றுவதாக சொல்லத் தொடங்கினாள். அது மட்டுமில்லாமல் இந்த உயரிய குறிக்கோளுக்காகவே இறைவன் தன்னை படைத்திருப்பதாகவும் இவள் நம்பத் தொடங்கினாள். இதை தன் தாய் தந்தையரிடமும் கிராமத்து பெரியவர்களிடமும் அவள் சொன்னபோது அவர்கள் நம்ப மறுத்தனர். இது வெறும் கற்பனை என்றார்கள். திருமணம் செய்து பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு வாழும் வழியை பார்க்குமாறு அவளுக்கு அறிவுரை கூறினார். இது கற்பனை அல்ல, கடவுளின் ஆணை என்று உறுதியாக நின்ற இவளை மெதுவாக நம்பத் தொடங்கினார் சிலர். அவர்களது உதவியுடன் பிரான்ஸ் அரசன் ஏழாவது சார்லஸை சந்தித்தாள் ஜோன். தான் இங்கிலாந்தின் ஆதிக்கத்தில் இருந்து பிரான்ஸை மீட்க வந்திருப்பதாக அரசனிடம் பணிவுடன் தெரிவித்தாள். மேலும் தென் பிரான்சில் இருந்த ஆர்லைன்ஸ் என்ற முக்கிய நகரை மீட்க பிரெஞ்சு படையை தன் தலைமையில் அனுப்புமாறு வேண்டினாள்.
பெரும் தயக்கத்துக்கு பின் இவளது கோரிக்கையை ஏற்றான் அரசன். போர்க்கவசம் அணிந்து ஒரு கையில் உருவிய கத்தி, மறுகையில் இயேசு மரி என பொறிக்கப்பட்ட வெண்கொடியுடன் குதிரை மீது அமர்ந்து ஐந்தாயிரம் பிரெஞ்சு போர் வீரர்களுடன் புறப்பட்டாள் ஜோன். இது நடந்தது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம். அப்போது இவளது வயது பதினெட்டு. இளம்பெண் ஒருவரது தலைமையில் ஆர்லேன்ஸ் நகரை நெருங்கிய பிரெஞ்சு படையை பார்த்து முதலில் சிரித்தனர் ஆங்கிலேய படையினர். ஆனால் சுதந்திர வேட்கை மிகுந்த ஜோனின் உணர்ச்சியூட்டும் தலைமையின் கீழ் வீரப்போர் புரிந்த பிரெஞ்சு படையினரின் தாக்குதலில் நகரின் கோட்டைகள் ஒவ்வொன்றாக வீழத் தொடங்கின. மிக முக்கியமான காட்சி கோட்டையை கைப்பற்றும் போரில் காயமடைந்து மருத்துவ சிகிச்சைக்காக ஜோன் போரிலிருந்து விலக நேர்ந்தது. இதைக் கண்டு மனம் தளர்ந்த பிரெஞ்சு வீரர்கள் பின்வாங்கத் தொடங்கினர். பிரெஞ்சு வீரர்கள் மனம் தளர்வதை விரும்பாத ஜோன் மீண்டும் போரில் குதித்தான். கடும் போருக்கு பின் கடைசி கோட்டையும் வென்று ஆர்லைன்ஸ் நகரை கைப்பற்றினான். அவளின் இந்த வீரச் செயலை பார்த்து இவள் சாதாரண மானிட பெண் இல்லை, தெய்வீக சக்தி மிக்கவள் என்று பிரான்ஸ் மட்டுமல்லாமல் எதிரி நாடான இங்கிலாந்தும் நம்பத் தொடங்கியது. ஆர்லன்ஸை மீட்ட நங்கை என்ற சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்றாள் ஜோன். ஜோனின் வாழ்க்கை இத்துடன் முடியவில்லை. மேலும் பல போர்களில் கலந்து கொண்டு பிரான்ஸ் தேசத்துக்கு வெற்றி மேல் வெற்றியை தேடிக் கொடுத்தாள். இவளது வீரம் ஆங்கிலேயர்களை பிரான்சின் வடக்கு மூலைக்கு விரட்டி அடித்தது. பிரான்சின் அரசனாக ஏழாவது சார்லஸ் முடிசூட்டிக் கொண்டதுடன் அதன் மாட்சிமை நிலைநாட்டப்பட்டது. ஆனால் விரைவிலேயே வஞ்சகத்தால் பிடிபட்டு ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்கப்பட்டாள் ஜோன். அவர்கள் இவளுக்கு மரண தண்டனை விதித்தனர். முப்பது அஞ்சு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஊரின் நடுவே கழுமரத்தில் கட்டப்பட்டு சுற்றிலும் மரக்கட்டைகளை அடுக்கி தீ வைத்து எரிக்கப்பட்டு ஜோன் கொல்லப்பட்டான். இவ்வாறு அசாதாரண வீரத்துடன் வாழ்ந்தும் இறுதியில் பெரும் துணிச்சலுடன் மரணத்தை தழுவியவள் இந்த பூமியில் வாழ்ந்தது மொத்தம் பத்தொன்பது ஆண்டுகளை. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருத்தந்தை பதினைந்தாம் ஆசிர்வாதப்பரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.
ஜோன் ஆஃப் ஆர்க் ஒரு வீர நங்கையாக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் பக்தியான ஒரு பெண்மணியாகவும் விளங்கினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக இவர் இயேசுவிடமும் அன்னை மரியாவிடமும் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். இங்கிலாந்து நாட்டுக்கு எதிரான போரில் பிரான்ஸ் நாட்படைக்கு தலைமை தாங்கிய ஜோன் தன்னுடைய கையில் இயேசு மரியின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கொடியை தாங்கி சென்றார். அதுவே ஜோனுக்கு இங்கிலாந்துக்கு எதிரான போரில் வெற்றியை தேடி தந்தது. இவரை போன்று ஆண்டவர் இயேசு நாமத்தில் உண்மையான நம்பிக்கை கொள்வோம். அதன் வழியாக இறைவனின் நிறைவான ஆசியை பெறுவோம். தூய ஜோன் ஆஃப் ஆர்க் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.